ஜீவகாருண்ய ஒழுக்கமாகிய உயிரிரக்க நெறி இல்லாமல்
ஞானம், யோகம், தவம், விரதம், ஜபம், தியானம் முதலியவற்றை செய்கின்றவர்கள்
கடவுள் அருளுக்கு சிறிதும் தகுதி உடையவர் ஆக மாட்டார்கள்.
அவர்களை ஆன்ம அறிவு உள்ளவர்களாகவும் நினைக்க கூடாது.
உயிரிரக்கம் இல்லாமல் செய்யப்படுகின்ற செயல்கள் எல்லாம் பயனில்லாத மாயாஜால செயல்களே.
எனவே சாதனங்கள் எது செய்தாலும் உயிர் இரக்க நெறியோடு செய்தால் மட்டுமே அதற்கு பயனுண்டு.
ஆனால் சுத்த சன்மார்க்க சாதனம் இரண்டு மட்டுமே.
ஒன்று சத்விசாரம், மற்றொன்று பரோபகாரம். சத்விசாரத்தின் முடிவு ஆண்டவரிடத்தின் பேரன்பு உண்டாவது.
பரோபகாரத்தின் முடிவு உயிர்களிடத்தில் பெருங்கருணை உண்டாவது.
மற்ற சாதனங்கள் அனைத்தும் இவை இரண்டையும் சாதனமாக பெறுவதற்கான பயிற்சியே.
arutperunjothi.
arutperunjothi arutperunjothi தனிப்பெருங்கருணை arutperunjothi. திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ. உருக்கிய மூதூற்றெடுத்தே உடம்பு உயிரோடுளமும் ஒளிமயமே ஆக்குரமே உணர்ச்சி அருளாயோ.